நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விளக்கம்: பெய்யாமல் விடுத்து உயிர்களின் வாழ்வை கெடுக்கக்கூடியதும், பெய்வதின் காரணமாக உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளர் சேர்ப்பதும் மழையே ஆகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நிதி நெருக்கடியும் ஏதுமில்லை. மத்திய அமைச்சர் lmurugan விளக்கம். kairaikkal கந்தூரி விழா, ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. மீன்பிடி வலையில் ஆமை விலக்கு சாதனம். ஆமைகள் வலையில் சிக்குவதை தவிர்க்க மீன்வளத்துறை நடவடிக்கை. நோனாங்குப்பம் பாலத்தில் நள்ளிரவில் வாகன போக்குவரத்து நெரிசல். சாலையில் இறங்கி போக்குவரத்தை சரி செய்த சபாநாயகர் செல்வம். இனி விரிவான செய்திகள். மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மூவாயிரத்தி நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரியில் எந்த நிதி நெருக்கடியும் இல்லை என்றும், பாரபட்சமின்றி அனைத்து மாநிலங்களுக்கும் தேவையான திட்டங்கள் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் lmurugan தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் lmurugan, டெல்லியில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாஜக பெற்றுள்ளதாகவும், கடந்த பத்து ஆண்டுகளில் இங்கிலாந்தை பின்தள்ளி வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகள் வரிசையில் இந்தியா ஐந்தாவது நாடாக உள்ளது என்றும், அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டு வளர்ச்சிக்கான மிகச்சிறந்த budjet தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மூவாயிரத்தி நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இது தவிர புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனைக்கு என்று தனியாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் நூற்றி எண்பத்தி ஆறு கோடி புதுச்சேரியின் குடிநீர் தேவைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரி, kairaikkal, மாஹே ரயில் நிலையங்களை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும், புதுச்சேரிக்கு எந்த ஒரு நிதி நெருக்கடியும் இல்லை எனவும், தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கி வருவதாகவும், மேலும் கூடுதல் நிதி தேவை என்றாலும் மத்திய அரசு வழங்கும் என தெரிவித்தார். மத்திய பட்ஜெட்டில் அனைத்து மாநிலங்களுக்கும் பாரபட்சமின்றி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், மொத்தத்தில் நாட்டின் வளர்ச்சிக்கும் மக்களின் தேவைக்கும் ஏற்ற பட்ஜெட்டாக இந்த budjet உள்ளதாக தெரிவித்தார்.
நம்மளுடைய pondy பகுதிக்கான இந்த பட்ஜெட்டில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் மூலியமாக இந்த budjet மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு ஒதுக்கப்படும் என்ற இந்த அறிவிப்பை இந்த budjet மூலியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல Jawaharlal Institute of Post Graduate அதாவது ஜிப்மர் பாண்டிச்சேரிக்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அவர் நம்மளுடைய ஹெல்த் செக்டாரை மேம்படுத்துவதற்காக இந்த நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் கூடுதலாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கேபிட்டல் அசஸ் அசட் கிரியேட் பண்ணுவதற்காகவும் and grant in aid for சேலரிக்காகவும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கோடி ரூபாயும் ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் கூடுதலாக நம்மளுடைய ஜிப்மர் பாண்டிச்சேரிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நம்மளுடைய பாண்டிச்சேரியினுடைய ப்ராஜெக்டுகளுக்காக கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தாறு கோடி ரூபாய் நம்மளுடைய குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நூற்றி எண்பத்தி ஆறு கோடி ஆறு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் நம்மளுடைய பாண்டிச்சேரியினுடைய தண்ணீர் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
முன்னதாக பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள புதுச்சேரி தவில் கலைஞர் தட்சிணாமூர்த்திக்கு மத்திய இணையமைச்சர் lmurugan, புதுச்சேரி பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். கடல் ஆமை இறப்புகளை கட்டுப்படுத்தும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக மீன்வளத்துறை, வனத்துறை மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுவுடன் இணைந்து மீன்பிடி நடவடிக்கைகளை கண்காணிக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக ஆமை கூடு கட்டும் இடங்களிலிருந்து ஐந்து கடல் மைல் பரப்பளவில் இந்த மண்டலம் ஆமை பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமானது. மேலும் அதை பாதுகாக்க கடுமையான மீன்பிடி விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளன என்று அறிக்கை கூறுகிறது. இந்த ரோந்துகளுடன் கடல் ஆமைகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து உள்ளூர் சமூகங்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மீனவ கிராமங்களில் நடத்தப்பட்டு வருகின்றன. மீன்வளத்துறையின் கூற்றுப்படி டிஇடிகளின் சோதனை நிறுவல் ஆமை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான பரந்த திட்டத்தின் ஒரு பகுதி மட்டுமே. இந்த முயற்சிகளில் கண்காணிப்பு அமைப்புகளை பயன்படுத்தி மீன்பிடி படகுகளை சிறப்பாக கண்காணித்தல் மற்றும் அனைத்து மீன்பிடி நடவடிக்கைகளும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்களுக்கு இணங்குவதை உறுதி செய்தல் ஆகியவை அடங்கும். தேவைக்கேற்ப அவற்றை மேலும் நீட்டிக்கும் சாத்தியக்கூறுகளுடன் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடிக்கும் ஆமை இனப்பெருக்க காலம் முழுவதும் இந்த முயற்சிகளை தொடர துறை திட்டமிட்டுள்ளது. இதனை முன்னிட்டு புதுச்சேரியில் நடந்த இழுவை வலையில் ஆமை விலக்கு சாதனம் குறித்து சோதனை பார்க்கப்பட்ட மீனவர் வலையில் பல வகையான மீன்கள் சிக்கியது. கடல் பொருள்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் சென்னை மண்டல கோட்டம் மற்றும் புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் இழுவை வலைகளில் ஆமை விலக்கு சாதனம் பொருத்தி சோதனை செய்து பார்க்கப்பட்டது. இதில் ஆமைகளை தவிர பல வகையான மீன்கள் கிடைத்தன. இதில் இணை இயக்குநர் ஜெயபால், ஒருங்கிணைப்பாளர் அருள்மூர்த்தி மற்றும் தீபாகரன் மற்றும் மீன்வளத்துறையின் சார்பில் அதிகாரிகள், விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கத் தலைவர் ஜெயராஜ் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் தர்காவின் இருநூற்றி இரண்டாவது ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் தர்காவில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு இருநூற்றி இரண்டாவது ஆண்டு கந்தூரி விழா நடைபெற்றது. முன்னதாக மாலை கண்ணாடிகளால் ஆன அலங்கரிக்கப்பட்ட ரதங்கள், பல்லாக்கு உள்ளிட்ட ஊர்திகள், கொடிகள் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பின்பு இரவு மஸ்தான் சாஹிப் தர்கா வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து இருநூறு அடி உயர கொடிமரம் உள்ளிட்ட நான்கு மினாராக்களில் கொடியேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபட்டனர்.
இதுக்கு மேலே பண்ண முடியாது. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து மீனவ காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள், காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்பு. காரைக்கால் அடுத்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் காரைக்கால் துறைமுகத்திலிருந்து சென்ற படகில் காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்களை கடந்த மாதம் இரவு எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி அவர்களை கைது செய்துள்ளனர். இதில் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கி சூட்டில் செந்தமிழ் மற்றும் பாபு என்கின்ற இரண்டு மீனவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி இலங்கை கடற்படையை கண்டித்தும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் காயமடைந்த மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசை கண்டித்து இன்று காரைக்கால் மாவட்ட மீனவ காங்கிரஸ் கட்சி சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, ஐநூறுக்கும் மேற்பட்ட காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இலங்கை கடற்படையால் துப்பாக்கி சூடு நடத்தி காயப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்கள் மற்றும் அவர்களது படகை விடுதலை செய்ய புதுச்சேரி மாநில முதலமைச்சர் rangasamy மற்றும் அமைச்சர்கள் டெல்லி சென்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப்படும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
சிறப்பு சிகிச்சைக்கு ஏற்ப செவிலியர்களுக்கு பயிற்சிகள் அளிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக முதலமைச்சர் rangasamy தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் அரசு செவிலியர் கல்லூரி மற்றும் இந்திய மனநல சிகிச்சை செவிலியர் அமைப்பு நடத்தும் முதலாம் ஆண்டு தேசிய கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் rangasamy கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கருத்தரங்கை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், இந்திய செவிலியர் குழு தலைவர் திலீப் குமார், சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இன்றிலிருந்து மூன்று நாட்கள் நடைபெறும் இக்கருத்தரங்கில் இருபத்தி ஓரு மாநிலங்களிலிருந்து செவிலிய மாணவர்கள் கலந்து கொண்டு ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிட்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் rangasamy, புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தால் செவிலியர் கல்லூரிகள் அதிகமாகவே உள்ளது. ஏழை குழந்தைகள் மருத்துவ கல்வியை பெறும் வாய்ப்பை அரசு ஏற்படுத்தி இருப்பதுடன் அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது சிறப்பு மருத்துவ சிகிச்சை அதிகமாகி வருகிறது. ஆகவே அதற்கு ஏற்ப செவிலியர் கல்வியில் மேற்படிப்புகளை புதுச்சேரியில் அறிமுகப்படுத்தி சிறப்பு சிகிச்சைக்கு ஏற்ப பயிற்சிகள் அளிக்கவும் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், புதுச்சேரி சிறிய மாநிலம் ஆகவே இங்கு அதிகமானோர் செவிலியர்களாகவே படித்து முடித்து வெளி மாநிலம் வெளிநாடுகளில் பணிகளை மேற்கொள்ளும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். புதுச்சேரி நோனாங்குப்பம் பகுதியில் நள்ளிரவில் நேரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் அவ்வழியாக சென்ற சபாநாயகர் செல்வம் தனது காரிலிருந்து இறங்கி போக்குவரத்து நெரிசலை சரி செய்தார். புதுச்சேரி கடலூர் சாலையில் நோனாங்குப்பம் பகுதியிலுள்ள பாலத்தில் லாரி ஒன்று பழுதாகி நின்றது. இதனால் அப்பகுதியில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் சிக்கி தவித்து வந்தன. இதனிடையே அவ்வழியாக சென்ற புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் உடனடியாக தனது காரிலிருந்து இறங்கி தானே போக்குவரத்து நெரிசலை சரி செய்தார். மேலும் உடனடியாக போக்குவரத்து காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்து பழுதாகி நின்ற லாரியை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார். நள்ளிரவு நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சபாநாயகரை சாலையில் நின்றவாறு போக்குவரத்து நெரிசலை சரி செய்ததை அவ்வழியாக சென்றவர்கள் பெரிதும் பாராட்டினர்.
மடுகரையில் உள்ள ஸ்ரீ மரகதவல்லி உடனுறை மரக்காளீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்பியூன் மடுகரை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மரகதவல்லி உடனுறை மரக்காளீஸ்வரர் ஆலயத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காமராஜர் நகரில் எழுந்தருளுள்ள செல்வ விநாயகர் ஆலயம் மற்றும் எல்லையம்மன் ஆலய விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மரக்காளீஸ்வரர், மரகதவல்லி தாயார், புதிதாக அமையப்பெற்ற அறுபத்தி மூன்று நாயன்மார் சிலைகள் மற்றும் பரிகார மூர்த்திகள் என அனைத்து உட்புற சன்னதிகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தனபூஜை, கோபூஜை, லட்சுமி ஹோமம், சாந்தி ஹோமம், வாசு சாந்தி, பிரவேச பலி ஒன்று முதல் நான்கு யாகசாலை பூஜைகள் ஆகியன நடைபெற்றது. மடுகரை மற்றும் சுற்றுப்புற பகுதியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் தனபூபதி மற்றும் ஆலய நிர்வாகி கலியபெருமாள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். சரவண சிவாச்சாரியார் மற்றும் சுரேஷ் சிவாச்சாரியார் தலைமையில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை திருக்கல்யாண உற்சவமும் அதனைத் தொடர்ந்து சுவாமி வீதி உலாவும் நடைபெறவுள்ளது. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்ததை கொண்டாடும் விதமாக மணவெளி தொகுதி பாஜக சார்பாக தவளக்குப்பம் நான்கு முனை ரோடு சந்திப்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் மாநில விவசாய தலைவர் ராமு, மாநில பொதுச் செயலாளர் சக்திபாலன், தொகுதி தலைவர் பிரகாஷ், மாவட்ட முன்னாள் பொதுச் செயலாளர் வடிவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் தட்சிணாமூர்த்தி, ஞானசேகரன், மகளிரணி பிரியா, தொகுதி நிர்வாகிகள் ராஜதுரை, வாழ்முனி, பன்னீர்செல்வம், ஜெயக்குமார், தேவநாதன், சக்திவேல், நாகமுத்து, சிவா, சகாயராஜ், நல்லசிவம், அன்பு மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
டெல்லியிலே பிஜேபி ஜெயிச்சு போச்சு, பிஜேபி
Karaikal அடுத்த வடமட்டம் பகுதியில் உள்ள என் பி சர்வதேச பள்ளியில் ஆறாவது ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைவர் டாக்டர் முஜிபுர் ரஹ்மான் தலைமை தாங்கினார். பள்ளியின் இயக்குநர் தலைவர் டாக்டர் முகமது அலி, பள்ளியின் முதல்வர் லிஜி சேகரன் ஆகியோர் ஆண்டறிக்கை வாசித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய விமானப்படையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற விமானி செந்தில்குமார் கலந்து கொண்டு பேசும் விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய விமானப்படையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற விமானி செந்தில்குமார் கலந்து கொண்டு பேசும்பொழுது, மாணவர்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அதேபோல் கலை பங்களிப்பும் முக்கியம். பள்ளி பருவத்தில் ஆண்டு விழாக்களில் இதுபோன்ற கலை நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் அதிகம் கலந்து கொண்டு தனித்திறமை வெளிப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம் நாட்டின் முக்கிய துறைகளில் ஒன்றான விமானத்துறைகளில் மாணவர்களாகிய நீங்கள் அதிகம் நாட்டம் கொண்டு அதில் அர்ப்பணிப்பு உணர்வோடு பங்களிக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் பல்வேறு கல்வி சார்ந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக ஆசிரியை பவித்ரா அனைவரையும் வரவேற்றார். முடிவில் ஆசிரியர் வைத்தீஸ்வரன் நன்றி கூறினார். விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் தலைமையில் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். முதலியார்பேட்டை ராமலிங்க சுவாமி மடத்தில் இலவச பொது மருத்துவ முகாம். புதுச்சேரி முதலியார்பேட்டை ராமலிங்க சுவாமி மடத்தில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூச ஜோதி தரிசன விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கான இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமிற்கு ராமகிருஷ்ண கவுண்டர் தலைமை தாங்கினார். வீரபத்திரன், வெற்றி செல்வம், மாதவன், பெரியசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருத்துவ முகாமை கடலூர் தமிழ்ச்சங்க தலைவர் குழந்தை வேலனார் மற்றும் மடத்தின் அறங்காவலர் கோபி என்ற கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முகாமில் டாக்டர்கள் வினோத், நித்யா கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். இந்த மருத்துவ முகாமில் பொதுநல மருத்துவம், குழந்தைகள் நலம், சிறுநீரக கற்கள், சர்க்கரை நோய், தோல் நோய் ஆகியவைகளுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுச் சென்றனர். இந்த மருத்துவ முகாம் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ராமலிங்க சுவாமி மடத்தினர், அக்ஷய் மெடிக்கல்ஸ், இந்திய குடியரசு மக்கள் பேரவை, ஏ எஸ் ஆப்டிகல்ஸ் ஆகிய நிறுவனங்கள் செய்திருந்தன. மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நிதி நெருக்கடியும் ஏதுமில்லை. மத்திய அமைச்சர் lmurugan விளக்கம். காரைக்கால் கந்தூரி விழா ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. மீன்பிடி வலையில் ஆமை விலக்கு சாதனம். ஆமைகள் வலையில் சிக்குவதை தவிர்க்க மீன்வளத்துறை நடவடிக்கை.
நோனாங்குப்பம் பாலத்தில் நள்ளிரவில் வாகன போக்குவரத்து நெரிசல். சாலையில் இறங்கி போக்குவரத்தை சரி செய்த சபாநாயகர் செல்வம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.